ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச evening snacks ஒன்று செய்ய போகிறோம், உருளைக்கிழங்கை வச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கை தோல் சீவி கற்காமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை வெட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு நம்ம வெட்டி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு அது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கு நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துருவோம். நான் ஒரு நா நானூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ நல்லா வெந்துட்டு இப்போ தண்ணியை வடிச்சிட்டு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். சரி, இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம எடுத்து தண்ணியை விட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மேசரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மேசர் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஃபோர்க் எதையாவது வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டோம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் எடுத்துக்கிடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, நம்ம ஏற்கனவே வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. கால் ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகத்தூள் கால் ஸ்பூன், சில்லி ப்ளஸ் அரை ஸ்பூன், காயத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் நூறு கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். நீங்கள் ஆற வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் சூடுபடுத்திடுவோம். இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஒரு கரண்டியில் சேர்த்து இதை சூடுபடுத்திப்போம். எண்ணெய் சேர்த்து பிசைகிறதுனால நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு சேர்த்துடலாம். இதில் சேர்த்துடலாம்.
நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்குல உள்ள ஈரப்பதத்தை வச்சே தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தேவைக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு கட்டி கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிடுங்க. இது கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதுலேருந்து சின்ன சின்ன பால் சைஸுக்கு உருண்டை உருண்டையாக பிடிச்சி நல்ல வெடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துப்போம். கையில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடுங்க. இது ஒரு பிளேட்டில் தூக்கி வச்சுருவோம். இதே போலயே நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த சைஸில் பால் மாதிரி பிடிச்சி வச்சிட்டோம். இப்போ இதை கையில் எடுத்து இந்த அளவுக்கு தட்டிட்டு கத்தியை வச்சு லைட்டாக இப்படி ஒரு கோடு போட்டு விட்ருவோம். இது சும்மா ஒரு அழகுக்காக இருக்குதான். இதை எடுத்து வேற ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்தியிருக்கேன். எண்ணெய் ஒரு மிதமான தீயில தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக பொரிஞ்சு வரும். ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் போடாமல் ரெண்டு இல்லை மூணு பேஜாக போட்டு பொரிச்சு எடுத்துடுங்க. அப்போ தான் உடையாமல் நல்லா வரும். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒரு சைடு வந்து நல்லா உப்பி வர ஆரம்பிச்சுட்டு நம்ம பெரட்டி போட்டுருவோம். பின் சைடையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் வெந்து நல்லா மொறுமொறுப்பாக வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடும் வந்துட்டு எடுத்துடலாம். இப்போ ரெடி ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது சூடாக இருக்குது. இதுக்கு நான் மைனஸ் வச்சுருக்கேன். மைனஸ் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.